ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கார சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், ஒன்றரை பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்குறாங்க. இப்போ அதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். சின்ன சைஸ் புளி சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு தக்காளி, நாலு வெள்ளைப்பூண்டு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குங்க இந்த கார சட்னி, ரொம்பவே சூப்பராக இருக்கும். காரத்துக்கு ரெண்டே ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு இதை நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக சாம்பார் தூள் போட்டுக்கலாங்க. கால் மூடி தேங்காய் போட்டுக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துலாம். தேங்காய் எண்ணெயில் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து அதில் கொட்டி இட்லியோ தோசைக்கோ தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.